மீன ராசி அன்பர்களுக்கு sani vakra nivathi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், uthirattathi நட்சத்திரம் மற்றும் revadhi நட்சத்திர அன்பர்கள் இந்த மீனராசி அன்பர்கள். இந்த மீனராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி இந்த மீனராசி அன்பர்களுக்கு. ஏன் அப்படின்னா, இந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய சில நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஏன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இப்போ உங்களுக்கு ஏழரை சனியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அது வக்கரமாக இருக்கும்போது அந்த ஏழரை சனியுடைய பலனை அவர் கம்மியாக கொடுத்துருப்பார். இல்லை சார், எங்களுக்கு எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் அந்த மீனராசி என்பவர். ஏன்னா ஏழரை சனி வருது, குரு மாறுறாரு, செவ்வாய் மாறுறாரு, எது மாறினாலும் எங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஒன்றும் இல்லை அப்படின்ற நிலை இந்த மீனராசி என்பவர்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் உண்மை என்னன்னு கேட்டால் அது கிடையாது. நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகம் மிக்க முக்கிய காரணமாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இந்த ஏழரை சனி, இந்த ஜென்ம சனி அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி கிடையாது. உங்களுடைய தசா புத்திகள்லாம் மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. நிறைய பேர் மீனராசியில் இருக்கவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, மற்றவங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணுவீங்க, நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக நடக்கும், அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு நடந்துடும். ஆனால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த revadhi நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதான் தவிர மற்றபடி poorattathi நட்சத்திரமும் அப்படி தான், uthirattathi நட்சத்திரமும் அப்படி தான். நிறைய விஷயங்களை போனதுக்கப்புறம் உட்காந்து யோசிக்கக்கூடிய அமைப்பு இந்த மீனராசி என்பவர்களுக்கு எப்போவுமே இருக்குது. அதனால தான் பாதிப்பே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் என்னென்னா தொழில் செய்யக்கூடாத சில தொழிலெலாம் செய்கிறீங்க. இல்லை சார், நான் என்ன பண்ணுறது சார், எனக்கு தெரிஞ்ச தொழில் தான் செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறது நல்லா தெரியுது, இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் உங்கள் ஜாதக அமைப்புப்படி நீங்கள் என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. மீனராசி என்பதில் அதை பார்க்க மறுக்கிறீங்க. காரணம் என்னென்னா, அது குருவுடைய ஆட்சி பெற்ற வீடு அப்படின்னால நமக்கு தெரியாது என்ன இருக்குது, நம்ம சொல்லி 4 பேர் நல்லா இருக்காங்க, அப்போ நம்ம மட்டும் செய்ய முடியாதா அப்படின்னு வேலையில் தேவையில்லாத நேரத்தில் வேலை மாற்றம் பண்ணி, பிஸ்னஸ் பண்ணக்கூடாத நேரத்தில் பண்ணி மாட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் இந்த மீனராசி என்பர்கள். அப்படி ஏதாவது பிளான் வச்சுருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, வேலை மாற்றம் பண்ண போகிறோன்னா தயவு செய்து எதுவும் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப யோசிச்சுட்டு அது நல்லதாக கேட்டால் ஒரு வாட்டிக்கு 100 வாட்டி உங்களை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர்கிட்ட கேட்டுட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களாக முடிவு பண்ணிட்டு கடைசியில் மாட்டிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா அந்த நிலை வரக்கூடிய நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே இருக்குது. எந்த விஷயத்தையும் முக்கிய முடிவுகள், அதுவும் பொருளாதார சம்பந்தப்பட்ட முடிவுகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதை செஞ்சாலும் சரி, நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஆஃபீஸில் ஒரு ஆள் எடுக்கிறதுலேருந்து நீங்கள் செய்யக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து ஒரு ப்ராடக்ட்லேருந்து எல்லாமே ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த மீனராசி என்பதற்கு நவம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. என்ன சார் நீங்கள் பயமுறுத்துறீங்க, நாங்கள் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம். பாருங்கள், ஜோதிட சாஸ்திரமாகப்பட்டது பயமுறுத்துவதற்கு அல்ல. எதிர்காலத்தை ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணும்போது உங்களுடைய பிரச்சனைகள் குறையும், அவ்வளோதான். அதுக்காக கொடுக்கப்பட்டது தான் உங்கள் ஜோதிட சாஸ்திரமே. நீங்கள் மழை வருது அப்படின்னா நீங்கள் போகும்போதே ஒரு குடை எடுத்துகிட்டு போவீங்க. அதுக்கு தான் ஜோதிட சாஸ்திரம் தவிர அதுக்காக மழை வராமல் இருக்க போகிறதில்ல. மழை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது போல் பிரச்சனைகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை சமாளிக்கக்கூடிய திறன் பெற்றுக்கிறோமா நம்ம, அதனால் நிறைய பாதிப்புகள் வராமல் இருக்கா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வேணும். அதில் நீங்கள் ரொம்ப கிளியராக இருங்க. வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வேலை மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில் ஒரு சம்பளம் இருக்குது, அதை விட அதிக சம்பளம் கிடைக்குதுன்னு தயவுசெய்து போகாதீங்க. ஏதோ ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்னா போங்க. சார் நான் எப்போவுமே சம்பளம் அதிகமாக நினச்சி தான் சார் போகிறாங்க, நீங்கள் என்ன சார் புதுசாக சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். நீங்கள் எப்போ சம்பளம் அதிகம்னு போகிறீங்களோ அங்கே வேலையில் ரொம்ப நாள் இருக்க போகிறதில்ல அப்படின்னு நான் வச்சுக்கிங்க. கண்டிப்பாக அங்கே பிரச்சனை கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் போய் தான் அங்கே ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்க போது நல்லா தெரிஞ்சுக்கிங்க. அதனால் தேவையில்லாமல் ரொம்ப ஆசைப்பட்டு போகாதீங்க. ஒரு முக்கியமான விஷயங்கள் வேறு வழியே கிடையாது சார், நான் வேலையே இல்லாமல் இருக்கேன், எனக்கு அடுத்த லெவலில் இங்கே கம்பெனியில் வேலையை விட்டு அமுச்சிடுவாங்க, அந்த மாதிரி நிலையெல்லாம் மாறிக்கிங்க. ஏற்கனவே ஓரளவு கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, யாருக்கு இல்லை, எல்லாருக்கும் ஆஃபீஸில் பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி இருக்குன்னா அதில் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், பிரச்சனைகள் வராது. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கடன் வாங்கவே வாங்காதீங்க. கடன் பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய நேரை இந்த மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. அந்த கடன் என்ன பண்ணுன்னா, நீங்கள் பேங்க் லோன் ஏதாவது போயிட்டீங்கன்னா கூட பரவாயில்ல, சமாளிச்சிடலாம். ஆனால் பெரிய எக்ஸ்பேன்ஷன், ஒரு பிஸ்னஸ்க்கு லோன் போகிறது, ஒரு நான் கம்பெனி வைக்க போகிறேன்னு லோன் பண்ணுறது, கம்பெனியில் நான் வேறு ஏதாவது ஒரு புதுசாக ஏதாவது ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ண போகிறேன் அதுக்காக லோன் போகிறது, அதெல்லாம் தயவுசெய்து செய்யாதீங்க. ரொம்ப முக்கியமாக மெயினாக வந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அதிக வட்டிக்கு தயவுசெய்து வாங்காதீங்க. நீங்கள் பாருங்கள், மீனராசி என்பது பயங்கர புத்திசாலி, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது, எந்த குறையுமே கிடையாது. ஆனால் அந்த ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலகட்டம் வரப்போகுது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏழரை சனி ஸ்டார்ட் ஆனதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் உங்களை மாட்ட வைக்கக்கூடிய ஒரு நிலை இந்த சனி பகவான் கண்டிப்பாக செய்வார். எல்லாருக்கும் நடக்குமானா எல்லாருக்கும் இல்லை. அது உங்கள் சுயஜாதத்தை பற்றி கொஞ்சம் மாறுது, சரிங்களா? உங்களுடைய கர்ம வினைகளுக்கு தகுந்தால் போல் இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ நீங்கள் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசித்து அதெல்லாம் செய்யலாமா, பணம் போடலாமா, ஏதாவது செய்யலாமான்னு யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிஸ்னஸில் கூட ஏற்கனவே இருக்கீங்க, ரன் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் என்ன பண்ணணும், கஸ்டமர்கிட்ட பணம் கொடுக்கும்போது வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. புது கஸ்டமரை என்டர்டெயின் பண்ணாதீங்க, பழைய கஸ்டமருக்கு சப்ளை பண்ணுங்கள். அந்த பேமெண்ட் டேர்ம்ஸில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருங்க. லாபம் கம்மியாக தான் வைப்பீங்க, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை மீனராசிக்கே. அந்த லாபம் கம்மியாக இருக்கும்போது என்னென்னா, உங்ககிட்ட பொருளை வாங்கிட்டு ஒரு 60 நாள் இழுத்துட்டாங்க, ஒரு 3 மாதம் ஆக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் கையிலேருந்து பேங்க் லோன் வாங்கி இல்லை வெளிலேருந்து வாங்கி சம்பளம் கொடுக்குற மாதிரி ஆயிரும். அங்கே தான் பிரச்சனை அப்படியே ஸ்டார்ட் ஆகும். அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகி ஸ்டார்ட் ஆகி என்ன ஆகும்னா, அவர் 30 நாளில் தரது 60 நாள் ஆக்குவார், 60 நாள் தரது 90 நாள் ஆக்குவார். கடைசியாக ஒரு பாயிண்ட் பேமெண்ட்டை நிப்பாட்டிடுவார். ஒரு பில்லை நிப்பாட்டானா உங்கள் கதை முடிஞ்சு போயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, திருமணம் ஆனவங்க ரொம்ப முக்கியமாக தேவையில்லாத பேச்சுக்களை பேசாதீங்க, தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதீங்க. நிறைய பேருக்கு எப்படி சண்டை வரும்னா, என்ன உன்னை பற்றி தெரியாத எனக்கு, என்னை பற்றி தெரியாத உனக்கு அப்படின்னா மாதிரி தான் பிரச்சனைகள் வரும். ரெண்டாவது, குடும்பத்தினால நிறைய சண்டைகள் வரும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு. ஏன்னா இந்த மீனராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்றது மேஷ ராசியாக இருக்கனால குடும்பம் சார்ந்த விஷயங்களை ஏதாவது தவறுதலான வார்த்தைகள் பேச வேண்டியிருக்கும். அப்போ என்ன ஆகும், மனைவி குடும்பத்தை பற்றியோ கணவன் குடும்பத்தை பற்றியோ பேசுனீங்க அப்படின்னா அங்கே சண்டை பிரச்சனைகள் பெருசாகும். அதனால் ஒரு பிரிவினையை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை வரலாம். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அப்போ நாங்கள் எதுவுமே பேசக்கூடாது சார், பேசுங்க, நல்ல விஷயங்களை பேசுங்க, ஜாலியாக பேசுங்க. குறைகள் இருக்குது, யார்கிட்ட தான் குறை இல்லை, எல்லார்ட்டையுமே குறை இருக்குது. அந்த குறைகளை பேசி கஷ்டப்படாதீங்க. அது ஜென்ம சனியில் ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. 12ஆம் இடத்துல தான் இருக்கார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அப்போவே உங்களுக்கு பிரச்சனையை ஆரம்பிச்சிருவான்றக்காக ரொம்ப ரொம்ப சொல்கிறேன், பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மீனராசியாக இருக்கீங்க அப்படின்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுறது நல்லது. திருமணம் நடைபெறக்கூடிய காலம்தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சனி பகவான் ஏழரை சனி காலகட்டத்தை திருமணம் நிறுத்தவே மாட்டார், அது நல்லா தெரிஞ்சுங்க. திருமணத்தை பண்ணி வைப்பார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் உங்களுடைய கர்ம வினைகளுக்கு தகுந்தா போல் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்திலுடைய கிரகங்களுடைய பலம் பலவீனத்துக்கு தகுந்தா போல வரக்கூடிய வரன் நல்ல வரனாகவும் அமையலாம், கெட்ட வரனாகவும் அமையலாம். அப்போ ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் உங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு பார்க்குறது வரன் பார்க்குறது ரொம்ப நல்லது.
அதே மாதிரி முக்கியமாக ஜாதகம் பார்த்துட்டு நீங்கள் வரன்னு பார்க்கறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏழரை சனி காலகட்டத்தில் எங்கே தப்பு நடக்கும்னா கண்ணை மறைச்சிட்டு அங்கே ஒரு தவறு நடந்துடும். யாராவது ஏதாவது ஒன்று சொல்லி பண்ணிவிடுவாங்க. அதே மாதிரி காதல் பண்ணுறீங்க, கல்யாணம் பண்ணுறீங்கன்னா அடுத்த ஒரு 2.5 வருஷம் தள்ளி போடுங்க, தப்பே கிடையாது. நீங்கள் அமைதியாக நீங்கள் அந்த காதல் பண்ணாலும் பரவாயில்ல, திருமணத்துக்கு போகாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்துக்குள்ளே நிறைய சண்டைகள் வரும். அதனால் நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள். நீங்கள் அதையும் மீறி நீங்கள் திருமணம் பண்ணன்னு போனீங்க அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ்லாம் தேவையில்லாத பிரச்சனைலாம் சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அதேமாதிரி காதலில் சில பேருக்கு பிரேக்கப் ஆகிறதுக்கெலாம் சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் கடந்து போங்க, தப்பு இல்லை. இதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் லைஃபு. இப்போ நம்மளுக்கு ஏழரை சனின்னு பார்த்து மனசில் நினச்சி உணர்ந்துடுங்க. இல்லைன்னா அதனால் மனநிலை பாதிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். அதனால் வேலையில் பிரச்சனைகள் வரும், அதனால் பிஸ்னஸில் பிரச்சனை வரும், அதனால் ஃபேமிலிக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. காதல் பிரேக்கப் ஆனாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஏன்னா மீனராசி என்பவர்கள், அதுவும் poorattathi நட்சத்திரம் uthirattathi நட்சத்திரம்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிருவீங்க. revadhi நட்சத்திரம் ரெண்டு சைடு மிடில் அப்படியே இருப்பாங்க. சில நேரங்கள் வருத்தப்படுவாங்க, சில நேரம் போடா பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்க ஐயோ நம்ம பண்ணது தப்பாக போயிடுச்சே, நம்ம நினச்ச மாதிரி நடக்கலையே அப்படின்னு ஒரு வருந்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதை கடந்து போங்க. இதுக்கப்புறம் இல்லைன்னா இதுக்கப்புறம் அப்படின்னு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த sani vakra nivathi உங்களுக்கு என்ன சொல்ல போகுது அப்படின்னா ப்ரீஃபாக பார்ப்போம். நீங்கள் முக்கியமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். முக்கிய முடிவுகள், ஒரு உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய முடிவுகள், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அதை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி, தேவையில்லைன்னா ஒரு 2.5 வருஷம் தள்ளிட்டு கூட அதுக்கப்புறம் பண்ணலாம். தப்பு ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் குறைஞ்சிடாது, உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்காது. அதனால் நீங்கள் அதை மட்டும் பார்த்துக்கிட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டு, பார்ட்னரு, பார்ட்னர்ஷிப்பு, சரிங்களா, குழந்தைங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதில் பிரச்சனைகளை மாற்றிக்கிங்க அப்படின்னா அதில் வெளில வந்துறதுக்கான வழிகளை மட்டும் பாருங்கள். பாருனீங்கன்னா சிறப்பு. இல்லை அப்படின்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். அது நீண்ட காலம் ஐயோ ஏழரை சனியில் பாதிக்கப்பட்டேன் பாதிக்கப்பட்டேன்னு சொல்ல வேண்டிய சூழ்நிலையை சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி. அதே மாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை, வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பயணம் செய்யும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நம்ம போகிறது கரெக்டாக, வெளியூரில் போய் வேலை பார்க்கணுமா, வெளிநாடு போய் வேலை பார்க்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு பண்ணுறது நல்லது. அப்படியே உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னாலும் கரெக்டாக பயன்படுத்துங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணுங்கள். அங்கே போனால் நம்மளுக்கு வேலை கரெக்டாக இருக்கா, அங்கே போனால் சம்பளம் கரெக்டாக கொடுப்பாங்களா, நல்ல கம்பெனியில் போகிறோமா அப்படிலாம் அதெல்லாம் ஒரு வாட்டி பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது சிறப்பு. இல்லைன்னா பிரச்சனைகளை மாட்டுவீங்க. எல்லாத்துக்கும் முக்கியம் வந்து என்னென்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க. ஏன்னா ஏழரை சனி காலகட்டங்களை எப்போவுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வாட்டி உங்கள் ஜாதகத்தில் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, அடுத்த 2.5 வருஷத்துக்கு என்ன என்னுடைய ஆக்ஷன் பிளான் அப்படின்னு பார்க்குறது ரொம்ப நல்லது. மீனராசிக்காரங்க முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் மற்றவங்களாம் சொல்லி எல்லாம் நடக்குது, அதனால் நீங்கள் அதை நம்ம தான் தெரியுமே, எல்லாம் தெரியுமே நம்மளுக்கு தான் அப்படின்னு நினச்சிட்டு அசால்ட்டாக இருப்பீங்க. ஏழரை சனினால் அந்த அசால்ட்னஸை அவாய்ட் பண்ணிட்டு கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நம்ம பார்த்திங்கன்னா ஜாதகம் இல்லாதவங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் இப்போ கொடுக்குறோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் நோட்டில் எழுதி தருவான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகளும் நடத்திட்டு இருக்கோம். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.